இந்த கடைசி நாட்கள்ல இப்படிப்பட்ட ஊழியம் ரொம்ப தேவையா இருக்கு. இன்னைக்கு யாரும் இப்படிலாம் போக மாட்டாங்க. கிராமங்களை தேடி என்ன செய்ய மாட்டாங்க, போக மாட்டாங்க. அங்க சுவிசேஷம் சொல்ல ஆளே இல்ல. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு எனக்கு வாஞ்ச இப்படி இடங்கள் இந்தியா முழுக்க நிறைய கொட்டி கிடக்கு. அதான் உலகமெங்கும் போய் சுவிசேஷத்தை அறிவிங்கள்னு கர்த்தர் சொன்னார் இல்லையா? அங்க போற இடத்துலலாம் எனக்கு ரொம்ப சந்தோஷம். டிராக்ஸ் நல்லா நிறைய எடுத்துட்டு போயிருந்தேன். போற எல்லாருக்கும் டிராக்ஸ் கொடுத்தேன். கேத்தல் வச்சுட்டு சைக்கிள் வச்சுட்டு சுத்துவாங்க பாருங்க டூரிஸ்ட் ஸ்பாட்ல. அதுல ஒரு வயசானவர், அந்த வயசுல அவரு டீ விற்கிறது எனக்கு ஆச்சரியமா தான் இருந்துச்சு. வயசான ஒருத்தர் டீ கேத்தல வச்சுட்டு அழுத்த முடியாம, ஏன்னா மழை எவ்வளவு ஏத்தம், சைக்கிள் வச்சு ஏத்த, நம்ம பைக்ல போனதுக்கே திணறுது, சைக்கிள்ல போறாரு அந்த மனுஷன். ஆமா, அழுத்த முடியாம சைடு திண்டுல மூச்சு வாங்க உட்கார்ந்தாரு. அதை பார்த்து தான் நான் போய் உட்கார்ந்தேன். அவர் தோல்ல கை போட்டு நல்லா பேசிட்டு அவர் அழுதார். அவர் காரியத்துல சொல்லும் போது அவருக்கு அன்பா பேசிட்டு ஒரு டீயை குடிச்சிட்டு இரநூறு ரூபா கொடுத்தனா அவருக்கு பயங்கர சந்தோஷம். இந்த இந்த அனுபவம் உண்மையிலே எனக்கு ஒரு பெரிய நல்ல அனுபவமா இருந்துச்சு. ஒரு வித்தியாசமான எவ்வளோ ஊழியம் பார்த்துருக்கிறேன் நான். இந்த பதினஞ்சு வருஷத்துல நிறைய ஊழியம் பார்த்துருக்கிறேன் நான். அதுலலாம் கிடைக்க ராஜா மாதிரி உட்கார வச்சிருப்பாங்க. நம்ம ராஜ தோரணை வெடிலாம் போடுவாங்க. ஈரோடுல பாத்தீங்கன்னா கார் இறங்குனா அந்த ஹாலுக்கு மேல வெடி, அந்த வீடியோ எல்லாம் இருக்கு நம்மள்ட்ட. வெடி போட்டு மாலை போட்டு கிரீடம் வச்சு சந்தன மாலை எல்லாம் போட்டு பொண்ணாட்டம் பாஸ்டர் இறக்கு அப்படிலாம் செய்வாங்க. ஆமா, அதெல்லாம் பார்த்துட்டு இன்னைக்கு முன்ன பின்ன தெரியாத ஒரு இடத்துல போய் இயேசு உன்னை நேசிக்கிறாருன்னு அந்த மலை பிரதேசத்துல சொல்லும் போது இருந்த சந்தோஷம் இருக்கு பாருங்க. கோடி ரூபா கொடுத்தாலும் தெரியாது, கிடைக்கவே கிடைக்காது.